எதிர்வரும் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை தடுப்பதற்கு இன்று முதல் ஜனவரி 15ஆம் தேதி வரை விசேட வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. நுகர்வோர் அதிகளவில் கொள்வனவு செய்யும் ஆடை அணிகலன்கள், நீண்ட காலம் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள், மின்னியல் உபகரணங்கள் உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்படுவதோடு விசேட வேலைத்திட்டங்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன. பொருட்களின் விலையை காட்சிப்படுத்துதல், பொருள் விற்பனையின் போது பற்றுச்சீட்டு வழங்குதல், பொருட்களில் குறிப்பிடப்பட்டுள்ள விலைக்கே சந்தையில் அதனை விற்பனை செய்தல் உள்ளிட்ட நேர்த்தியான வர்த்தக நடவடிக்கை இடம்பெறுகிறதா என்பது குறித்து இந்த சுற்றி வளைப்பின் போது கவனம் செலுத்தப்பட உள்ளது. கையடக்க தொலைபேசி விற்பனை இடம்பெறும் பகுதிகள் தொடர்பில் விசேட கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. மக்களும் இது தொடர்பில் 1977 எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி தகவல் வழங்க முடியும். இதேவேளை தற்போது முட்டையின் விலை ஓரளவு அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் அகில இலங்கை கோழி வர்த்தகர்கள் சங்க தலைவர் கருத்து வெளியிட்டார்.
දැනට රජයෙන් කරගෙන යන මේ ව්‍යාපාරය හොඳට කරගෙන යනවා.
தற்போது அரசாங்கம் சிறந்த முறையில் இதனை முன்கொண்டு செல்கிறது.
අපි බලාපොරොත්තු නොවුණු වර්ෂාවක් පැන යාම නිසා බිත්තර වගේ දේවල් ප්‍රවාහනය කිරීම ගොඩක් අපහසුතාවයකට පත් වෙලා තියෙනවා.
எதிர்பாராத விதமாக சீரற்ற வானிலை ஏற்பட்டதால் முட்டை உள்ளிட்டவற்றை கொண்டு செல்வதற்கு அசௌகரியம் ஏற்பட்டது. அதனால் முட்டை விலை ஓரளவு அதிகரித்துள்ளது.
එම නිසා බිත්තර මිල සුළු වශයෙන් වැඩි වීමක් වෙලා තියෙනවා.
42 ரூபாய் முதல் 45 ரூபாய் வரையே விற்பனை செய்யப்படுகிறது.
නමුත් රුපියල් 42යි 45 අතර තමයි වැඩිම යන්නේ.
பண்டிகை காலம் என்பதால் முட்டை மற்றும் கோழி இறைச்சிக்கு எந்தவித தட்டுப்பாடும் இல்லை.
උත්සව සමය නිසා මස් වලත් බිත්තරත් වලත් අඩුවක් නෑ. ඇතිතරම් මස් බිත්තර තියෙනවා.
முட்டையை பதுக்கி வைத்திருந்தாலும் அவர்களுக்கு அதிக விலையில் விற்பனை செய்ய முடியாது.
බිත්තර සඟවාගෙන හිටියත් ඒ කට්ටියට වැඩි මිලට බිත්තර අලෙවි කරන්න වෙන්නේ නෑ.
நியாய விலைக்கு மக்களுக்கு முட்டையை வழங்குமாறு சகல வர்த்தக நிலைய உரிமையாளர்களிடமும் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒක නිසා මේ දැන්ම සාධාරණ මිලකට පාරිභෝගිකයන්ට බිත්තර ලබා දෙන්න කියලා සියලුම වෙළඳසැල් හිමියන්ගෙන් ඉල්ලා සිටිනවා.
டிசம்பர் மாதத்துக்கு தேவையான முட்டையும் கோழி இறைச்சியும் நாட்டில் உள்ளன.
දැනට රටේ බිත්තර සහ මස් ඇති තරම් තියෙනවා. දෙසැම්බර් මාසෙට ඇති වෙන තරම් බිත්තර සහ මස් තියෙනවා.
சந்தையில் கோழி இறைச்சியின் விலை தொடர்பிலும் கருத்து வெளியிடப்பட்டது.
සමහර සුපර් මාකට් දැනටමත් රුපියල් 200ක් අඩුවෙන් රුපියල් 700ට දැන් කුකුල් මස් විකුණනවා.
சில சூப்பர் மார்க்கெட்டுகளில் கோழி இறைச்சி 200 ரூபாய் விலை குறைக்கப்பட்டு 700 ரூபாய் முதல் 800 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
කුකුල් මස් ඇති තරම් තියෙන හින්දා තමයි එහෙම විකුණන්නේ.
போதிய அளவு கோழி இறைச்சி இருப்பதால் தான் அவ்வாறு விற்பனை செய்கிறார்கள்.
වෙලා තියෙන්නේ මේ
வர்த்தக நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்கு தடை ஏற்படுத்தியுள்ள சீரற்ற காலநிலையே இங்கு பிரச்சனையாக உள்ளது.
ඒ වෙළඳ සැල් වලට මේක ප්‍රවාහනය කරගන්න තියෙන අපහසුකම මේ වර්ෂාව නිසා.
அடுத்த வாரம் முதல் இது வழமைக்கு திரும்பும்.
ලබන සතියෙන් පස්සේ මේක සමතේකට පත් වෙයි.